ஜூன் 19 அண்ணா சீரியல் வரக்கூடிய எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓட்டு எலெக்ஷனுக்கு பேரு கொடுக்கறதுக்காக சவுந்தரபாண்டி, பரணி, சண்முகம் எல்லாருமே கோவிலில் வந்து ஆஜராயிட்டாங்க. அப்போதான் முப்புடாதி சண்முகத்துடைய குடும்பத்தை வரவேற்கிறாங்க. என்ன முப்புடாதி, நான் ஒன்றும் வேலையை விட்டு நிரந்தரமாக போகலை, நான் சஸ்பெண்ட் ஆகி தான் இருக்கிறேன், மறுபடியும் ஜாயின் பண்ணிட்டு உன்னைய வச்சுக்கிறேன் அப்படின்னு மிரட்டுறாங்க. இவ என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிறான், சாட்சி சொல்ல போகிறது நாம, கம்ப்ளைண்ட் கொடுத்தது நீனு, அப்படி இருக்கும்போது எந்த நம்பிக்கையில இவனுக்கு மறுபடியும் வேலை கிடைக்கணும்னு பேசிக்கிட்டு இருக்கிறான்னு தெரியலையே அப்படின்னு சண்முகம் கிண்டல் பண்றாங்க. இவன் நினச்சிக்கிட்டு இருக்கிறான், ஸ்கூல் பசங்களுக்கு லீவு விட்டுருக்காங்கல்ல, அந்த மாதிரி நமக்கு லீவு கிடைச்சிருக்குது, மறுபடியும் நம்ம என்ஜாய் பண்ணிட்டு மறுபடியும் வேலையில போய் ஜாயின் பண்ணிக்கலான்னு அவன் நினைப்பான் போல அப்படின்னு கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. எதுவுமே பேச முடியாம சவுந்தரபாண்டி முன்னாடி தலை குனிஞ்சு நிக்கிறாங்க முத்துப்பாண்டி. அதுக்கப்புறமா இந்த ஊருக்காரங்க எல்லாரையுமே நமக்கு தான் ஓட்டு போட வைக்கணும், அதுக்கு நாம தான் ஏதாவது பண்ணணும் அப்படின்னு யோசிக்கிறாங்க. அதனால சனியனை வச்சு ஊர்ல இருக்கிற எல்லாரோட குடும்பத்துல இருந்து ஒவ்வொரு பசங்களை மட்டும் கிடத்திட்டு போய் பாம்பு வச்சு கொல்ல போறேன், மரியாதையா சவுந்தரபாண்டி ஐயாவுக்கு ஓட்டு போட்டுருங்க, இதுக்கு சவுந்தரபாண்டிக்கு எந்த ஒரு சம்மந்தமுமே இல்லை அப்படின்னு சனியனை பேச சொல்லி அந்த வீடியோஸையும் ஊர்ல இருக்கிற எல்லா மக்களுக்குமே அனுப்ப சொல்றாங்க. வீடியோஸ் எல்லாத்தையுமே பார்த்துட்டு பயங்கரமா சாக்காகுறாங்க பேரண்ட்ஸு. எனக்கு இருக்கிறது ஒரே பொண்ணு, இவங்களை நம்ம பறி கொடுத்துட்டு இதுல நம்ம ஜெயிச்சு என்னத்துக்காக போகுது, பேசாம நம்ம சவுந்தரபாண்டி ஐயாவுக்கே ஓட்டு போட்டுருவோம், ஐயா நாங்கள் ஓட்டு எல்லாமே உங்களுக்கே போடுறோம், தயவு செஞ்சு எங்க பசங்களை மாத்திரம் காப்பாத்தி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்றாங்க. சவுந்தரபாண்டியும் அதுக்கு சரின்னு சொல்லிடுறாங்க. இவங்களுடைய ரியாக்ஷனே சரியில்லையே, நாம தான் ஜெயிக்க போறோம்னு தெரிஞ்சு இவங்க எப்படி இவ்வளவு சந்தோஷமா இருக்கிறாங்க, கண்டிப்பா மறுபடியும் ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டு இருக்கிறாங்க, அதை நாம தான் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சண்முகம் வந்து யோசிக்கிறாங்க. அப்பதான் ஓட்டு எலெக்ஷனுக்காக வந்திருக்கிற ஆபீசர் வந்துட்டு சவுந்தரபாண்டி, பரணி இவங்க ரெண்டு பேருமே கூப்பிட்டு உங்களுடைய ஆதார் கார்டுல இருந்து எல்லா ப்ரூஃபுமே கொடுங்க, நாங்க பதிவு செய்யணும், அதுக்கப்புறமா தான் ஓட்டு எலெக்ஷனே நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க சார், என்னோட ஹஸ்பண்ட் தான் வச்சிருக்கிறாங்க எல்லா ப்ரூஃபுமே, நான் போய் வாங்கிட்டு வந்தாரு அப்படின்னு பரணி வந்து சண்முகத்தை கேட்கறாங்க. சண்முகம், எல்லா ப்ரூஃபையுமே நான் எடுத்து வைக்க சொன்னேன்ல, அது எங்கே அப்படின்னு கேட்கறாங்க. அச்சோ, அதை நான் வீட்லயே வச்சுட்டு வந்துட்டேன்ல, ஒரு ஹாஃப் அன் அவர் டைம் கொடுங்க, நான் போய் வாங்கிட்டு வந்தாடுறேன், என் தங்கச்சி எல்லாம் வீட்டில் தான் இருக்கிறாங்க, அவங்க தான் வச்சிருப்பாங்க, கண்டிப்பா நான் சீக்கிரமா வாங்கிட்டு வந்தாருன்னு சொல்லிட்டு சண்முகம் அங்கிருந்து கிளம்புறாங்க. டைம் ஆகிட்டே இருக்குது. பரணி ரொம்பவே டென்ஷனா இருக்கிறாங்க. சவுந்தரபாண்டி சொல்றாங்க, இவன் வந்து ப்ரூஃப்லாம் எடுத்துட்டு வரமாட்டான், பேசாம என்னை அண்ணன் போஸ்டா ஜெயிக்க வச்சிருங்க, அதுதான் நமக்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. சார், எதுவா இருந்தாலும் சரி, போட்டின்னு வந்துட்டா ரெண்டு பேர் பக்கமே இருந்து ஜெயிக்கிறதா நியாயம், யாருக்கு ஓட்டு அதிகமா இருக்குதோ அவங்களே இந்த தர்மகர்த்தா செலெக்ஷன்ல வந்து ஜெயிச்சதா தானே அறிவிப்பீங்க, அப்படி இருக்கும்போது நீங்க எப்படி இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. சார், அவங்களுடைய தரப்புல இருந்தும் இதெல்லாம் கரெக்டு தான், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு வெயிட் பண்ணிட்டே இருக்கிறாங்க. அதுக்குள்ளேயே சண்முகம் ஊர்ல இருக்கிற எல்லா பசங்களையுமே காப்பாத்தி சனியனுக்கிட்ட இருந்து அவங்க அவங்களுடைய வீட்டுல கொண்டுட்டு வந்து விட்டாடுறாங்க. அதையும் ஊர்ல இருக்கிற எல்லா மக்களுக்கிட்டையுமே சொல்லிடுறாங்க. அதனால மக்களுடைய ஓட்டு எல்லாமே பரணிக்கு தான் குத்திட்டு இருக்கிறாங்க. சவுந்தரபாண்டி போடுற ஒரே ஒரு ஓட்டு மட்டும்தான் அவங்களுடைய டெபாசிட்ல வந்து நிக்குது.
இப்போ பார்த்தீங்கன்னா ஓட்டு எலெக்ஷனில் எல்லாருமே ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. நாளைக்கு வரக்கூடிய எபிசோடில் ஓட்டு எண்ணிக்கையும் தடபடலாக நடக்க போகுது. இதில் சவுந்தரபாண்டி தோத்து போனால் அடுத்தடுத்து இந்த சீரியலுக்கு என்னென்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நாம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.